தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் முற்பத்தி நான்கு நிலையாமை குரல் எண் முன்னூற்றி முப்பத்தி மூன்று அர்க்கியல் செல்வம் அது பெற்றால் அர்க்குவ ஆங்கே செயல் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் நிலையில்லாதது செல்வம் எனவே அதை பெற்றிருக்கும் போதே நிலைத்த அறங்களை செய்வதே நல்லதாகும் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் செல்வம் நிலையின்றி இருக்கக்கூடிய ஒன்றாகும் ஆதலால் அது நம்மிடம் இருக்கும் போது நல்ல நேர்மையான செயல்களை செய்ய வேண்டும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன்